இன்றைய பொழுது இனிதாகட்டும். வாழ்க்கைத் துணைநலம் என்கின்ற பகுதியிலே 9வது குறள். புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடு நடை. அதாவது புகழை விரும்பாத இல்லறத்தரசியை பெற்ற கணவன் ஒரு சபையிலோ ஒரு பொது இடத்திலோ தன்னை யாராவது இகழும் பொழுது ஒரு சிங்கத்தை போன்று ஏறுபோல் பீடு நடை, சிங்கம் போன்று நிமிர்ந்து நின்று பேச முடியாத நிலையை, அந்த அவலத்தை பெறுகிறான் என்கிறது இந்த குறள். அதாவது ஒரு கணவனுடைய புகழ் அல்லது கணவனுடைய கௌரவம் என்பது அவனுடைய மனையாள் பெற்ற புகழை வைத்துதான் அமைகிறது என்று சொல்கிறது இந்த குறள். அப்போ மனையாள் கௌரவத்தோடும் புகழோடும் வாழவில்லை என்றால் அந்த தலைமகன் தலை நிமிர்ந்து எந்த இடத்திலும் செல்ல முடியாது, எந்த இடத்திலும் கௌரவத்தை நிலைநாட்ட முடியாது என்கிறது வள்ளுவம். அப்போ ஒரு இல்லறம் செழிக்க வேண்டும் என்றால், ஒரு ஆடவனுடைய கௌரவம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால், அங்கே இருக்கின்ற இல்லறத்தரசியினுடைய அந்த இல்லத்தரசியினுடைய புகழை அடிப்படையாக வைத்துத்தான் அவனுடைய கௌரவம் இருக்கிறது என்பதை புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை என்கிறது குறள். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்திலே அடுத்த குறளை பற்றி சிந்திப்போம்.